முருகா சரணம். மனித வாழ்க்கை தேடும் மிகப்பெரிய வரம் தெய்வ அருள். முருகன் மீது நம்பிக்கை வைத்தால் துன்பம் தீர்ந்து மனம் அமைதி பெறும். கந்தர் அலங்காரம் அருளின் பொக்கிஷம். இன்றைக்கு பாடல் பதினான்கின் ஆழமான அர்த்தத்தை பக்தியோடு அறிந்து கொள்வோம். ஓம் சரணம் முருகா. இந்த உலக வாழ்க்கை எப்போதுமே நம்ம கையில இருக்காது. நிலையில்லா வாழ்க்கையில நிலையான ஒரு தெய்வம் தேவை. அந்த தெய்வம் முருகன். இன்னைக்கு ஒருத்தி வாழ்க்கையை மாற்றிய கந்தரலங்காரம் பாடலின் ஒரு சக்தி வாய்ந்த பாடலை கேட்போம். கந்தர் அலங்காரம் பாடல் பதினான்கு. குப்பாச வாழ்க்கையுள் கூத்தாடும் ஐவரில் கொட்படைந்த இப்பாச நெஞ்சினை ஈடேற்றுவாய் இரு நான்கு வெற்பும் அப்பாதியாய் விழ மேரும் குலுங்க விண்ணாரும் உய்ய சப்பாணி கொட்டிய கையாரிரண்டை சண்முகனே. ஒரு கிராமத்துல துன்பத்துல வாழ்ந்த ஒரு பெண் பக்தர் இருந்தா. வறுமை, நோய், மனவேதனை எல்லாமே அவ வாழ்க்கையை சுத்தி இருந்துச்சு. ஒரு நாள் கோவில்ல இந்த கந்தரலங்காரம் பாடலை கேட்டா. அந்த நாள் முதல் அவள் வாழ்க்கை மாற ஆரம்பிச்சிச்சு. இப்போது வரி ஒன்றை கதையோடு விளக்கமாக பார்ப்போம். குப்போடு வாழ்க்கை உட்கூத்தோடு நபரில் சோட்படைந்த அப்படின்னா அவள் வாழ்க்கை குப்பை போல சதிர்ந்துச்சு. நாளைக்கு என்ன நடக்குமோ அப்படிங்கிற பயம், மரணம், பிரிவு, துன்பம் எல்லாமே மனிதனுக்கு நிச்சயம் அப்படின்னு அப்பதான் அவ உணர்ந்தா. இந்த வாழ்க்கை நிரந்தரம் இல்லை, நிரந்தரம் முருகன் அருள் மட்டுமே. இப்போது வரி இரண்டை கதையோடு விளக்கமாக பார்ப்போம். இப்போடு செஞ்சன ஈகட்டு வாயிறு நான்கு சுவர்ப்பும். ஒரு நாள் அவள் தந்தை இறந்தார். அப்போது அவள் பார்த்தாள், உடல் மண்ணில் கலந்து போகிறது. நீர், தீ, காற்று, ஆகாயம் எல்லாம் பஞ்சபூதங்களில் கரைகிறது. அப்போதுதான் அவள் மனதில் ஒரு தெளிவு வந்தது. உடல் போகும், ஆன்மா மட்டும் தெய்வத்தை நாடும். வரி மூன்று கதையோடு விளக்கமாக பார்ப்போம். அப்பாதியாய் விழ கெருங்குலுங்கவின் ஆறு முய்ய. ஒரு இரவு மழை இடியுடன் கூடிய புயல் அவள் வீட்டே நடுங்கியது. உலகம் அழிந்துவிடும் போல உணர்ந்தாள். அப்போது அவள் கண்களை மூடி முருகனை நினைத்தாள். உலகம் நடுங்கினாலும் முருகன் அருள் மட்டும் நிலைத்தது. வரி நான்கு கதையோடு விளக்கமாக பார்ப்போம். சப்பாணி சூட்டியன திரண்டுடைய செண்முகனே. அன்றிரவு அவள் கனவில் முருகன் வந்தார். ஆறு முகங்களுடன், வேலுடன், கருணை பார்வையுடன், பயம் வேண்டாம், நான் உன்னோடு இருக்கிறேன் என்று அருளினார். அந்த நாள் முதல் அவள் வாழ்க்கை மாறியது. துன்பம் நம்பிக்கையாக மாறியது. கண்ணீர் பக்தியாக மாறியது. இந்த உலகம் நிலையற்றது, உடல் நிலையற்றது, ஆனால் முருகன் அருள் மட்டும் நிரந்தரம். நம்ம வாழ்க்கை எவ்வளவு துன்பமா இருந்தாலும் ஒரு கந்தரலங்காரம் பாடல், ஒரு முருகன் நினைவு முழு வாழ்க்கையை மாற்ற முடியும். ஓம் சரணம் முருகா.